நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜாவுக்கு சிறப்பான வரவேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. புதிதாக தேர்வு செய்யப்பட்ட தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு நிலக்கோட்டை வட்டார கௌரவ தலைவர் ரமேஷ்பாபு தலைமை வகித்தார். நிலக்கோட்டை வட்டார கௌரவ செயலாளர் கணேசன் முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் டாக்டர் ஏ எம் விக்ரமராஜா கலந்து கொண்டு பேசினார். கூட்டத்தில் கொடைரோடு ரயில் நிலையத்தில் அனைத்து ரயில்களும் நின்று செல்ல வேண்டும், தற்போது செயல்பட்டு வரும் நிலக்கோட்டை பத்திரப்பதிவு அலுவலகம் புதிய கட்டிடத்திற்கு இடமாற்றம் செய்யக்கூடாது, நிலக்கோட்டையிலிருந்து சென்னை, கோயமுத்தூர், சேலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நேரடியாக பேருந்து இயங்குவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அணைப்பட்டி வீர ஆஞ்சநேயர் கோவிலை சுற்றுலா தலமாக அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக நிலக்கோட்டை கடைவீதியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு பெயர் பலகை மற்றும் கொடியேற்றிய நிகழ்ச்சியும் அதனை அடுத்து ஊர்வலம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட தலைவர் நடராஜன், மாவட்ட செயலாளர் அழகு, மாவட்ட பொருளாளர் சந்தானம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.